உங்களோட நிமிஷம் எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோட நிமிஷம் எனக்கு தேவைப்படுது. ஒரு குட்டி கதையோட ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். யார் யாரெல்லாம் கதை கேட்க ரெடியா இருக்குது? ரெடியா? ஒருத்தனுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் ஆச்சான். சரியா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான், நம்மள மாதிரியே தான் ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கடை வீதிக்கு போனானா. கடை வீதிக்கு போய் என்ன பண்ணியிருக்கான், ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருளை நம்ம எப்படியாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடையாக தேடி ஏறி அலைஞ்சானாங்க. கடைசியில் என்ன பார்த்தான், ஒரு கடையில் ஒரு வித்தியாசமான பொருளை பார்க்குறான். அந்த கடைக்கார்ட்ட போய் கேட்குறான் என்னன்னு, ஏங்க இது என்னங்க அப்படின்னு கேட்குறான். அவர் சொல்கிறாரு, ஏங்க இது வந்து ஃப்ளாஸ்க்கு, நீங்கள் சூடாக ஊற்றி வச்சிங்கன்னா சூடாக இருக்கும், கோல்டாக ஊற்றி வச்சிங்கன்னா கோல்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லி அவன்கிட்ட வந்து வித்தர்றாரு அந்த பொருளை. இவனும் காலரை தூக்கி விட்டு நம்ம ஒய்ஃபை இன்னைக்கு இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம்டா நம்ம, அப்புறம் நமக்கு ஜெகஜோதியாக இருக்கும்டா லைஃப் அப்படின்ட்டு போகிறான். போனோடனே இவன் கையில் வச்சிருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒய்ஃபு, என்னங்க இதை வச்சுருக்கீங்க புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு, அவர் ஹஸ்பண்ட் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, இங்கே பாருமா உனக்காக வந்து இந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கிஃப்ட்டு என்ன பண்ணணும்னா சூடான பொருளை சூடாக வச்சுருக்கோம், கோல்டான பொருளை கோல்டாக வச்சுருக்கோங்கிறாங்க சொல்கிறாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஸ்கை வாங்குறாங்க. வாங்கி பார்த்தா ஃப்ளாஸ்க்கு வெயிட்டாக இருக்குது. என்னங்க ஃப்ளாஸ்க் இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்னங்க வாங்கி வச்சுருக்கீங்கன்னு. ஒன்றும் இல்லைம்மா, கடைக்காரர் சொன்னார் சூடாக ஊற்றுனா சூடாக இருக்கும், கோல்டாக ஊற்றுனா கோல்டாக இருக்கும்ட்டு நான் ஒரு கப்பு காஃபி சூடாகவும் ஒரு கப்பு ஐஸ்கிரீம் வந்து கோல்டாகவும் வாங்கி ஊற்றி வச்சேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். இதை கேட்டு அவன் பொண்டாட்டி, எப்படி நம்மளையெல்லாம் வீட்டில் நம்ம ஒய்ஃபெல்லாம் வந்து அர்ச்சனை செய்வாங்களோ அதே மாதிரி அவனை அர்ச்சனை செஞ்சு தள்ளி விட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்திக்காம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்திக்கிறதுங்கிறது வந்து அஞ்ஞானம். நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம ஒய்ஃபையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நிறையா பேர் கணவன் மனைவி தெரிஞ்சுக்கிறாங்களே ஒழிய புரிஞ்சுக்கிறது இல்லை. தெரிஞ்சுக்கிறதோட நிறுத்தாம புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி வேட்டானி யார கெட்டு போட்டடி நீ தாவணி.
ஏ தன்னா நன்னா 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 தன்னா. சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
ஐயோ நானும் என்ன சொல்ல, என் மனசு எங்க புள்ள காடு மலை தேடி அலையிறேண்டி.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
வானம் தாண்டி போக நானும் எனி செய்ய போறேன், உன்னை பூமி தாண்டி தூக்கி போக போறேன்.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா தானா.
ஏ ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா.